கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து பாகிஸ்தான் தான் இதுக்கு நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி இந்தியா 5 முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்தது. குறிப்பா சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் உடனடியாக பாகிஸ்தானுக்கு திரும்பி போகணும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனடியாக இந்தியாவுக்கு திரும்பி வரணும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் மூடப்படுகிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகம் மூடப்படுகிறது, அதே போல வாகா எல்லை இழுத்து மூடப்படுகிறது என்று சொல்லி இந்தியா அறிவித்தது. இந்தியா அறிவிச்சு 24 மணி நேரத்துக்குள்ள அதற்கு பதிலடி கொடுப்பது போல பாகிஸ்தானும் சரிக்கு சமமாக நேற்று ஒரு கூட்டத்தை நடத்திருக்காங்க. இந்தியாவில் பிரதமர் மோடி தலைமையில் நிர்மலா சீதாராமன், அஜய் தோவால், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை செயலாளர் கூடி அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே போல பாகிஸ்தானில் இன்றைய பிரதமராக கூடிய முகமது ஷெரீப், பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக தளபதியாக இருக்கக்கூடிய கவாஜா அசிப், இவங்க தலைமையில் ஒரு டீம் கூடுறாங்க. அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அதே போல இந்தியா சொன்னது போலவே வாகா எல்லை இழுத்து மூடுறோம், பாகிஸ்தானில் சுற்றுலா வந்திருக்கிற ஆன்மீக ரீதியாக வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து 48 மணி நேரத்துக்குள்ள திரும்பி போகணும், அதே போல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் உடனடியாக திரும்பி போகணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் உடனடியாக பாகிஸ்தானுக்கு திரும்பி வரணும். அதையெல்லாம் தாண்டி இன்னொரு முடிவை அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய விமான ஓட்டிகள், அப்புறம் ஹேர் ஹோஸ்டஸ், இந்திய விமான நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள், ஊழியர்கள் உடனடியாக போகணும், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எந்த வர்த்தக ரீதியான தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த சிந்து சமவெளி, சிந்து நதியுடைய ஒப்பந்தம் குறித்து பாகிஸ்தான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. இந்த ரத்து பண்ணிருக்காங்களே சிந்து நதி ஒப்பந்த ரத்து, இந்த ரத்தை நாங்கள் ஏற்கலை, இது உலக வங்கியின் முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட தீர்மானம், இந்த தீர்மானத்தை ஒருதலைப்பட்சமாக ரத்து செய்வதற்கு இந்தியாவுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சிந்து நதியினுடைய ஒவ்வொரு சொட்டு நீரும் எங்களுக்கு சொந்தம், அதனால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் சட்டப்படி இதை அணுகுவோம் அப்படின்னு சொல்லி இந்த உள்ளூர் பஞ்சாயத்து பேசுகிற மாதிரியே சட்டப்படி அணுகுவோம்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு பக்கம் சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் என்னதான் தீர்மானம் போட்டாலும், வாகா எல்லை இழுத்து மூடினாலும், பைலட்ஸையும் ஏர் ஹோஸ்டஸையும் திருப்பி அனுப்பினாலும், அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தை திருப்பி மூடினாலும், பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடைய அறிவிப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துருக்கிறத வெளிப்படையாக உணர முடியுது. இதெல்லாம் தாண்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான போர் வருமாயோ, அந்த அணுகுண்டை போட்டு விடியா, சும்மா தானே வச்சிருக்கீங்க, 173 அணுகுண்டு வச்சிருக்கீங்க, நாம போட்டு விட வேண்டியதானே அப்படின்னு இங்க உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டிருக்காங்க. போர் வரப்போது, மொத்த பாகிஸ்தானை முடிச்சிரு, முடிச்சு விட்டுரு தலைவரே, விட்டுறாதீங்க தலைவரே அப்படின்னு சொல்லி மாநாடு பொறுத்தவரை எஸ் ஏ சூர்யா மாதிரி தலைவரே தலைவரே தலைவரே, அவனை தெரியாத தலைவரே, முடிச்சிருங்க தலைவரேன்றாங்க. அப்படியெல்லாம் முடிக்க முடியாது. இந்தியாவில் 173 அணுகுண்டுகள் இருக்கு. 1998 போக்ரான் அணுகுண்டு சோதனையை இந்தியா வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. அந்த அணுகுண்டு இருக்கும்போது நம்ம எதுக்கு கவலைப்படணும்? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் இந்தியா நினைத்தால் ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானும் காணாமல் போகும், உலக வரைபடத்திலிருந்தே காணாமல் போகும். கிட்டத்தட்ட பாகிஸ்தானும் 25 கோடி மக்கள் தொகை வைத்திருக்கிற நாடு தான். இந்தியாவை போலவே இந்தியா உலகத்தின் ரெண்டாவது தலை சிறந்த இராணுவம். அதே போல உலகத்தினுடைய 6வது பெரிய இராணுவமாக பாகிஸ்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட அங்கேயும் நம்மகிட்ட 14 லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க, பாகிஸ்தானில் 5 லட்சம் ராணுவ வீரர்கள் இருப்பு இருக்காங்க. இங்கே 170 அணுகுண்டுனா 173 அணுகுண்டு இந்தியாவில் இருக்கு, 170 அணுகுண்டு பாகிஸ்தான் இருப்பதாக பாகிஸ்தானும் அறிவித்திருக்குது. இந்தியா என்னென்ன செய்தோ அதையெல்லாம் பாகிஸ்தான் செஞ்சிருக்கு. இப்போ அண்ணன் வசதியாக வாயி அண்ணன் ஃபோக்ஸ்வேகன் கார் வாங்கினா தம்பி ஃபோர்டு கார் வாங்குவான். அண்ணன் டபுளில் வீடு கட்டினா தம்பியும் டபுள் வீடு கட்டுவான். அண்ணன் 5 ஏக்கர் நிலம் வாங்கி வாழைத்தோட்டம் போட்டான்னா தம்பியும் 5 ஏக்கரில் வாழைத்தோட்டம் போடுவான். அண்ணன் புல்லட் வாங்கினா இவனும் புல்லட் வாங்குவான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் போட்டி வந்து வீட்டை விட்டு பிரிஞ்சா அண்ணன் செய்கிறதெல்லாம் தம்பி செய்கிற மாதிரி இப்போ இந்தியா செய்கிறத பூரா பாகிஸ்தானும் செஞ்சுது. ஏன்னா அண்ணன் தானே இந்தியா, பங்காளிகள் தானே. அப்போ அதெல்லாம் செஞ்சுது. இன்னொன்று தற்காப்புக்காக செஞ்சது, பெருமைக்காக கிடையாது, தற்காப்புக்காக. எந்த நேரமும் போர் வரலாம், போர் வந்தால் நம்முடைய மக்களை பாதுகாக்கணுங்கிற அடிப்படையில் பாகிஸ்தான் செஞ்சிருக்கு. என்னதான் பாகிஸ்தான் செஞ்சாலும் பாகிஸ்தானை விட 3 மடங்கு இராணுவத்தில் பெருசு, 6 மடங்கு இராணுவத்தில் பெருசு இந்தியா. மக்கள் தொகையில் பாகிஸ்தானை விட கிட்டத்தட்ட 6 மடங்கு பெரியது இந்தியா. நிலப்பரப்புலையும் 6 மடங்கு பெரியது இந்தியா. பொருளாதாரத்திலையும் 6 மடங்கு பெரியது இந்தியா. எல்லா விதத்திலும் பாகிஸ்தானை விட பல மடங்கு பெரிய தேசம் இந்திய தேசம். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் ஒரு வேளை எல்லாரும் சொல்ற மாதிரி அந்த அணுகுண்டை போட்டு விடுங்க, 1980லேருந்து கண்டுபிடிச்சி சும்மாவே வச்சிருக்கீங்களே, டெஸ்ட் மட்டும் தான் பண்ணுவீங்களா, போட மாட்டீங்களா நீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த அணுகுண்டு குறித்து ராணுவ அதிகாரிகள் பேசியிருக்காங்க. ஏற்கனவே ஹிரோசிமா நாகசாகியில் அமெரிக்கா அணுகுண்டு வீசுது. இந்த அணுகுண்டு வீசுடைய விளைவு 50 ஆண்டுகள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஹிரோசிமா நாகசாகிங்கிற ஜப்பானிய இடத்துல புல்லு பூண்டு கூட முளைக்கல. இந்த அணுகுண்டு அன்னைக்கு இருந்த தாக்கம் வேற, இன்னைக்கு இருக்கிற அணுகுண்டுடைய வேகம் வேற. இன்னைக்கு எவ்வளவோ ஏவுகணைகள் இந்தியா கண்டுபிடிச்சிச்சு. அணுகுண்டை தூக்கி போடிய அக்னி ஏவுகணைகள், அக்னி, பிரம்மாசு, பிருத்வி என்று பல ஏவுகணைகளை இந்தியா கடல் வழியாகவோ தரை வழியாகவும் வான்வழியாகவும் ஏவக்கூடிய ஏவுகணைகளை வைத்திருக்கிறது. தேஜாஸ் போன்ற போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடியது. சீனாவுடைய தொழில்நுட்பத்தில், பல்வேறு நாடுடைய தொழில்நுட்பத்தில் இணைந்து செய்யப்பட்ட பல்வேறு தொழில்நுட்ப ரீதியாக இந்தியா வந்து இதில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஒரு ஏவுகணை ஏவப்பட்டால் குறைந்தபட்சம் 25லேருந்து 50 கிலோமீட்டருக்கு புல்லு பூண்டு கூட முளைக்காது என்று சொல்கிறாங்க. அந்த ஏவுகணையினுடைய வெப்பம் இருக்குல்ல, ஒரு ஏவுகணை விழுந்த இடத்துல அந்த ஏவுகணையின் வெப்பம் 1 மில்லியன் செல்சியஸ், கிட்டத்தட்ட 10 லட்சம் டிகிரி செல்சியஸ். மனித உடல் வெப்பநிலை அதிகபட்சம் 37 டிகிரி செல்சியஸ் தான் தாங்க முடியும். 37 டிகிரி மேலே தாங்கி போனால் மனிதனுக்கு வந்து உடல் சூடு ஏற்பட்டு 40 டிகிரி 45 டிகிரியில் தாண்டினா அவனா கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துருவான், ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படுவான். 50 டிகிரி போகுது, 60 டிகிரி போகுது, 100 டிகிரி செல்சியஸ்லாம் தாண்டி போகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பஸ்டாக ஆரம்பிப்பான், தோல் உரிய ஆரம்பிக்கும். அப்போது சூடு வெப்பம், இந்த ஒரு தீ எரியுது, 1000 டிகிரி செல்சியஸ் தீ எரியும். அப்போது 1000 டிகிரி செல்சியஸ் தீ உடம்புல எரியிறது ஒரு 10 லட்சம் டிகிரி செல்சியஸ்னால் நம்ம கணக்கு பண்ணிக்கலாம், பஸ்பமாக மாறிடும், டஸ்ட்டு தான் கிடைக்கும். அப்போ 10 லட்சம் டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய ஒரு அணுகுண்டு ஒரு இடத்துல விழுந்தா அந்த இடத்துடைய கட்டடங்கள் தரைமட்டமாகும். இது விழுந்த இடமே தெரியாது, விழுந்த இடத்துல ஒரு 30-40 அடிக்கு துளை விழுந்துரும். அங்கே இருக்கக்கூடிய வயல்வெளிகளை புல்லு முளைக்காது, பனை மரங்களும் அங்கே இருக்கக்கூடிய கோதுமை நெல் வயலும் எல்லாம் கருகி சாம்பலாக போயிடும். 50 கிலோமீட்டருக்கு சாம்பல் மிஞ்சும். இப்போ இந்தியாவுடைய பார்டரு அமிர்தரஸ் வந்து சரியாக 25 கிலோமீட்டரில் பாகிஸ்தானுடைய பார்டர் ஆரம்பிக்குது, அமிர்தரஸ் பொற்கோவில் இருந்து. இப்போ இந்தியா எங்கேருந்து பார்டரில் கொண்டு போட்டாலும் அது இந்தியாவையும் சேர்த்து பாதிக்கும். ஒருவேளை இந்தியா அணுகுண்டை ஏவுச்சு அப்படின்னா அது அணுகுண்டு பாகிஸ்தானுக்கு மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்தாது, இந்தியாவுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அக்னி ஏவுகணையை பொறுத்தவரை 5000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய தூரத்தை கூட சரியாக இலக்கு வைக்கி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இந்தியாட்ட இருக்கு. ஆனால் 5000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் குண்டு போட போறதில்லை. இங்கே இருக்கக்கூடிய போர் ராணுவம் எங்கே முகாமிட்டிருக்கோ ராணுவ பகுதியில் தான் தாக்க போகிறாங்க. சிவிலியன்ஸ் வந்து போரில் வந்து பெரும்பாலும் தாக்க மாட்டாங்க, ராணுவத்துக்கு ராணுவத்துக்குமான சண்டையில். அப்புறம் ராணுவத்தை தாக்கணும்னு முடிவெடுத்தாங்க, பாகிஸ்தானை கைப்பற்றுறதுக்கோ பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க விரும்பினாலும் கூட பக்கத்தில் தாக்குறாங்க அப்படின்னா அந்த தாக்கம் நிச்சயமாக இந்தியாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், குஜராத்து, Kashmir, சண்டிகர் இந்த பகுதிகளை பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ ஒரு போர் என்பது அந்த போரை நடத்தக்கூடிய நாடு, போரை எந்த நாட்டுக்கு எதிராக நடத்துகிறோமோ அந்த நாட்டு பாதிப்பை விட போர் நடத்துகிற நாட்டுக்கும் பெரிய பாதிப்பு. இப்போ அமெரிக்கா ஜப்பானுக்கு கொண்டு போகிறதுனா அமெரிக்கா எங்கேயே இருந்து அடிக்கிறான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பக்கத்துலேருந்து அடிக்கிற போது, எல்லை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு அடிக்கும் போது இதனுடைய தாக்கம் பெரிய அளவில் போரை நடத்துகிற நாட்டுக்கு இருக்கும். 80 விழுக்காடு அந்த நாட்டுக்கு இருக்குன்னா 20 விழுக்காடு அது இந்த நாட்டுக்கு இருக்கும். அந்த பக்கம் ராணுவ வீரர் சாகரான், இந்த பக்கம் ராணுவ வீரர் சாகரலாங்க தாண்டி நிலம் நாசமாயிரும், காற்று, நீர், வயல்வெளி, ஒட்டுமொத்தமான சுற்றுச்சூழலும் இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு எந்தவித பயன்பாடும் இல்லாமல் அணுகுண்டை ஏவுனா.
இருக்காது. அப்போ அணுகுண்டு ஏவுமா அப்படின்னா இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை 1998 வாஜ்பாய் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அந்த அணு ஆயுத கொள்கையின்படி இந்தியா எந்த மாதிரியான அணு ஆயுத கொள்கையை வச்சிருக்கு அப்படின்னா, நீ அடிச்சா நான் அடிப்பேன், நோ ஃபர்ஸ்ட் யூஸ், முதல் தாக்குதல் செய்ய மாட்டோம் அப்படிதான் இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை. அதாவது என்னன்னா, நாங்களா அணு ஆயுதத்தை போட மாட்டோம், ஆனால் நீ போட்டா விட மாட்டோம், நீ போட்டா நான் போடுவேன், நீ போடலைன்னா போட மாட்டேன். அதுதான் இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை. இது வாஜ்பாய் காலத்தில் உருவாக்கப்பட்டது. ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி ஐயா கருணாநிதி சொல்றதுல இதுவும் ஒரு காரணம், அவர் உருவாக்கின அணு ஆயுத கொள்கை. ஏன்னா இல்லைன்னா அப்படி ஒரு கொள்கை இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்தியா அது பாட்டில் போட்டே இருக்கும். அணு ஆயுதத்தில் இதுக்குள்ள போட்டிருப்பாங்க, டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் நோ ஃபர்ஸ்ட் யூஸ். அப்போ பாகிஸ்தான் பயன்படுத்தினா மட்டும்தான் இந்தியா பயன்படுத்தும். பாகிஸ்தான் பயன்படுத்துமா? பாகிஸ்தான் 170 போட்டு முடிச்சா கூட 173 நம்மகிட்ட இருக்கு, மொத்தமாக அங்கே போட்டுருவான். 3 எக்ஸ்ட்ரா இருக்கு. சொன்னது 173, சொல்லாம எத்தனை இருக்குன்னு தெரியலையே. தம்பி 4 குத்து குத்தும் போது அண்ணன் 7 குத்து குத்தானே செய்வான். இப்போ அண்ணனுக்கு தம்பிக்கும் பெரிய வயசு வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேருமே 1947 பிறந்தவன் தான். இவன் ஒரு நாள் முன்னாடி பிறந்தவன் சொல்ல போனா அவன் தம்பியா இருக்கான், இதெல்லாம் ஒரு நாள் முன்னாடி பிறந்தவன். அப்படி பார்க்கும்போது இவனும் அதே இளமையோட தான் இருக்கிறான். தம்பி மாதிரி அண்ணனும் இளமையாக தான் இருக்கிறான், துடிப்போடு தான் இருக்கிறான், வசதி வாய்ப்போடு தான் இருக்கிறான். அப்படிங்கும்போது தம்பி அடிக்கும்போது அண்ணனும் அடிப்பான். தம்பி அடித்த அடி பெருசா அண்ணன் அடித்த அடி பெருசாக பார்க்கும்போது அண்ணனும் தம்பி அடிச்சுக்கிட்டா அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய சொந்தக்காரன் பந்தக்காரன் சாவரம் தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கை இந்தியா தீவிரமாக எடுத்திருக்கிறதா இல்லை வெறுமனே அறிவிப்பு மட்டும்தானா? இந்தியாவும் அறிவிக்குது, பாகிஸ்தானும் அறிவிச்சிருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது இந்த நடவடிக்கைகளை இந்தியா தீவிரமாக எடுத்திருக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் தலைமைச் செயலருக்கும் IAS அதிகாரிகளுக்கும் அழைத்து உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை உடனடியாக 24 ஹவர்ஸ்க்குள்ள வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு காவல்துறை நேற்று முழுக்க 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 அலைந்து எடுத்து டேட்டா எடுத்து 500 பாகிஸ்தானிகள் தமிழ்நாட்டுக்குள் இருப்பதாக, சட்டவிரோதமாக இல்லை, லீகலாகவே 500 பேர் பாகிஸ்தானிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. மருத்துவத்துக்காக, தொழிலுக்காக, கல்விக்காக, பல்வேறு தேவைகளுக்காக வரக்கூடியவங்க. ஏன்னா இந்தியாவுக்குள்ள விசா இருக்கு, விசா எடுத்து வராங்க, முறைப்படி வந்திருக்காங்க. அப்போ முறைப்படி வந்திருந்தாலும் இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை நிகழ்ந்ததுனால இந்தியா இப்படி ஒரு உறுதி ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால உடனடியாக அந்த 500 பாகிஸ்தானும் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை உடனடியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு அழைச்சி பேசியிருக்கார். அதே போல் கேரளாவுக்கு, அதே போல் ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு, இந்தியா முழுமைக்குரிய 29க்கும் மேற்பட்ட எல்லா மாநிலங்களுக்கும் இந்த அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக நாளைக்கு மதியத்துக்குள்ள பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கிட்டத்தட்ட நெருக்கி இந்தியா ஒரு அடி முன்னாடி வச்சு போருக்கான ஆயத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா பாகிஸ்தானில் வெளியே அனுப்புறாங்க இந்தியர்களை உடனடியாக திருப்பி, அதாவது இந்தியர்னா 1947க்கு முன்னாடி போன இந்தியர் கிடையாது, சுற்றுலா போன, விசாவுக்கு போன, படிக்க போன, பொருளாதாரத்துக்கு போன எல்லா இந்தியர்களும் உடனடியாக திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அவங்களும் பாகிஸ்தான்லேருந்து வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொன்று சொல்ல போனால் இந்தியா முழுமைக்கும் லட்சக்கணக்கான பாகிஸ்தானியர் இருப்பாங்க, மினிமம் பேர் மினிமம் இருப்பாங்க. ஏன்னா இந்தியாவில் மெடிக்கல் பாகிஸ்தானோடு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீப்பாக இருக்குது. மற்ற சவுதி அரேபியா நாடுகளை கம்பேர் பண்ணும்போது சீப்பாக இருக்குது தெற்காசிய நாடுகளில். அப்போது இங்கே குறைவாக இருப்பதனால மருத்துவத்துக்காக வராங்க. அமெரிக்காலேருந்து லண்டன்லேருந்தே இங்கே மருத்துவத்துக்கு வராங்க. பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட்டர்ஸும் நிறைய இங்கே ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அவங்க முட்டி தேய்மானம் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு தான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுடைய அரசு மருத்துவமனைகளுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. சாரி, தமிழ்நாடுடைய தனியார் மருத்துவமனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அப்போது இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு அமைச்சரே பார்க்குறது இல்லை, அப்புறம் அவன் பார்ப்பான். தனியார் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அப்போது அந்த மாதிரி வந்தவங்க உடனடியாக திரும்பி போக முடியுமா? ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தவங்க இப்போ வந்திருப்பாங்க, ஒரு சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, ஒரு கார்டியாக் சர்ஜரியோ இல்லை ஒரு மூட்டு ஆப்ரேஷனோ இல்லை ஒரு முதுகுத்தண்டு ஆப்ரேஷனோ பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க உடனடியாக திரும்பி போக முடியாது. அவங்களுக்கு திரும்பி போகிறது வந்து அவங்களுக்கு அட்வைசபிளும் கிடையாதுங்க போது அவங்களுக்கு விதிவிலக்கு, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் வந்து உடனடியாக திரும்பி போகணும் அப்படிங்கிற உத்தரவு வந்திருக்கிறது. ஆனால் மொத்தமாக இவங்களை எல்லாத்தையும் கணக்கெடுத்து உடனடியாக அனுப்ப முடியுமா அப்படிங்கிறது வந்து சவாலான காரியம். அந்த சவாலான காரியத்தில் இந்திய அரசு முழு மூச்சாக உள்துறை அமைச்சகம் இறங்கியிருக்கிறதுங்கள மாற்றுக்கிறது இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி நேற்று முதல் முறையாக வாய் திறந்து பேசியிருக்காரு. இது வரைக்கும் பாகிஸ்தான் அன்அபிஷியலாக இதை மறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ட்விட்டரில் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருந்தார், இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிலாம் சொல்லலை. ஆனால் முதல் முறையாக பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி கவாஜாஸ் அசிஃப் அப்படிங்கிறவர் வந்து முதல் முறையாக ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்காரு. அந்த தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது எங்களால் நடத்தப்படவில்லை, பாகிஸ்தானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு நாங்கள் வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த ஆங்கில ஊடகத்திற்கு தன்னுடைய காணொலி வாயிலாக வீடியோ காலில் பேசுகிறார். பல்வேறு ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பிபிசி ஆரம்பித்து பல ஊடகங்களுக்கு கொடுத்துருக்காரு. எல்லாத்துலேயும் அவர் ஆங்காரமாக சொல்லுது, பாகிஸ்தான் கடந்த காலங்களில் கடந்த 30 ஆண்டு காலமாக பயங்கரவாத செயலுக்கு உதவி செய்திருக்கிறது அப்படிங்கிறத அவர் ஒத்துட்டு இருக்கார். அதாவது பயங்கரவாத செயல்னா பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட நபர்களுக்கு அரசு ஏதோ ஒரு வகையில் உதவி இருக்கிறது, அதற்கான பாடத்தை இப்போது நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக கொஞ்சம் பதறி இருக்கிறது என்பதை எந்த மாற்றுக்கிறது இல்லாமல் எல்லாரும் சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தான் காஷ்மீரி ஆதரவாளர்களுக்கோ இல்லை காஷ்மீரை தனியாக பிரிக்கணும்னு சொல்றவங்களுக்கோ அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல போராளி இயக்கம்னு சொல்லலாம். அப்போ அரசின் பார்வையில் அது தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவாங்க. சுபாஷ் சந்திர போஸ் வந்து நமக்கு போராளி, வெள்ளக்காரனுக்கு தீவிரவாதி. காந்தி நமக்கு போராளி, காந்தி வெள்ளக்காரனுக்கு தீவிரவாதி. அதே போல வந்து பகத்சிங் நமக்கு போராளி, வெள்ளக்காரன் பார்வையில் தீவிரவாதி. ஒருத்தர் பார்வையில் போராளி, ஒருத்தன் பார்வையில் தீவிரவாதி இருப்பான். அது ஒவ்வொருத்தனுடைய ஜஸ்டிஃபிகேஷனை பொறுத்தது. அப்படி பாகிஸ்தான் போராளியாக பார்க்கக்கூடிய கூட்டம் இந்தியா தீவிரவாதியாக பார்க்குது. அந்த குழுக்களுக்கு அவங்க ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்க ட்ரைனிங் எடுப்பதற்கோ, இல்லை அவங்க தங்குவதற்கோ, இல்லை இந்தியா கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்களை பாதுகாத்து வைப்பதற்கோ ஏதோ ஒரு வகையில் 30 ஆண்டு காலமாக 1970க்கு பிறகாக இந்த பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு பிறகாக பல்வேறு காலகட்டங்களில் உருவான போராளி அமைப்புகளுக்கு, போராளி குழுக்களுக்கு, பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் உதவி செஞ்சதை இப்போதைக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய கவாஜா ஆசிப் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அதன் மூலமாக ஒன்னே மட்டும் தெளிவாக தெரியுது, காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை பாகிஸ்தானில் கொண்டு போறதுக்காக பாகிஸ்தான் பல வகைகளில் வேலை பார்த்துருக்கு. நமக்கு இந்தியா பகை, பாகிஸ்தான் உள்ள வரணும், அதுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருக்காங்க. அதுக்கான பலனைத்தான் இப்பொழுது பாகிஸ்தான் அனுபவிக்க போகிறதுன்னு சொல்லி பல பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறது, இந்தியா பதிலடி கொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த சம்பவம் குறித்த சில முக்கியமான கேள்விகளை எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதற்கும் உள்துறை அமைச்சகம் பதில் சொல்லிருக்கு. அது என்ன கேள்வி அப்படின்னா, இந்த காஷ்மீர்ல பகல்காம் அப்படிங்கிற இந்த பகுதி வெரி சென்சிட்டிவ் ஏரியா. கிட்டத்தட்ட 7 லட்சம் ராணுவ வீரர்கள் ஒட்டுமொத்தமான காஷ்மீர்ல இருக்காங்க. 1,20,00,000 மக்களுக்கு 7 லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. இந்தியாவிலே அதிமுக்கியமான பகுதி. அந்த பகுதிக்குள்ள ஏற்கனவே புல்வாமா தாக்குதல் நடந்த போதும் 200 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு பொலேரோ காரு 300 கிலோ எடை மருந்தை கொண்டுட்டு ஒரு இடத்துக்கு வந்து, அதுவும் ஹை செக்யூரிட்டி ஏரியாக்குள்ள வெடிச்சு 40 பேர் சாகுறாங்க. அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துருன்னு சொன்ன உண்மையான குற்றவாளிகள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தை முன்னிறுத்தலை. அந்த புல்வாமா தாக்குதல் அந்த பொலேரோ காரு எப்படி வந்துச்சு, ஏன் யாருமே செக் பண்ணலன்னு சொல்லி இதுவரைக்கும் தெரியாத இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த பகல்காம் பகுதிக்குள்ள இத்தனை பேர் உள்ள வந்தது எப்படி? அங்க 3 செக் போஸ்ட் இருக்கு. அந்த 3 செக் போஸ்டையும் மீறி கடந்து வந்து எப்படி? காட்டு வழியா வந்திருந்தாங்கன்னா பாகிஸ்தான் பார்டருக்கும் இந்த இடத்துக்கும் 200 கிலோமீட்டர் இருக்கு. 200 கிலோமீட்டர் எப்படி அவங்க டிராவல் பண்ணி வந்தாங்க? உள்ளேயே ரொம்ப நாள் தங்கியிருந்தாங்களா? அப்போ செக்யூரிட்டி லேப் ஏன் ஏற்பட்டுச்சு? அந்த இடத்துல ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேர் கூடுறாங்க, ஒரு நாளைக்கு 30,000 பேர் வர்றாங்க, ஆயிரக்கணக்கான குதிரை ஓட்டிகள் இருக்காங்க, உள்ளூர்வாசிகள் இருக்காங்க. ஏன் ஒரு காவல்துறையோ இராணுவமோ இல்லையோ என்கிற கேள்வியை எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுப்பியிருக்காங்க. அதற்கு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பகுதியில் சுற்றுலாவுக்கு திறந்து விடப்பட்டதையே இராணுவத்திற்கு காஷ்மீரி அரசாங்கம் சொல்லலைன்னு சொல்லி காஷ்மீர் அரசின் மீது குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்தியாவினுடைய ஹை செக்யூரிட்டி ஏரியா, 7 லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஏரியாவில் இந்த பகுதியில் இவ்வளவு பேர் கூடுறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்து ஏன் ராணுவ வீரர்கள் இல்லை அப்படிங்கிற கேள்வி சாதாரண கேள்வி. அதையெல்லாம் தாண்டி ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் அமர்நாத் யாத்திரை தொடங்கும். அமர்நாத் யாத்திரை தொடங்குற காலகட்டத்தில் ராணுவ வீரர்கள் அங்கே அனுபவிச்சு நிற்பாங்க. இந்த மாதிரி ஏப்ரல் மே ஜூனில் வந்து சுற்றுலா பயணிகள் தான் வரப்போறாங்களா, நாங்கள் பெருசாக வந்து ராணுவ வீரர்கள் போடலை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்காது.
ராணுவ வீரர்கள் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திய பிறகே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்ப அந்த இடத்துல பொதுமக்கள் கூடுவது தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து உளவு தகவல் போயிருக்கிறது. இப்படி பல காரணங்கள் இருக்கு. ஒரு பக்கம் உளவாளிகள் மாட்டிட்டாங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து உளவாளிகளை கண்டுபிடிச்சா 20 லட்சம் பணம்னு சொல்றாங்க. இப்போ எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. இந்த 3 பேர் தான் அப்படின்னா இந்த 3 பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க, பணம் அறிவிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பணம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த 3 பேரானு தெரியல. இப்படி பல கேள்விகளை இந்த சம்பவங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத காலம்தான் உணர்த்தும். ஆனால் போர்னு ஒன்று இருந்தால் போரை நடத்துவனுக்கும் போரால் பாதிக்கப்படுகிற 2 பேருக்குமே அது பேராபத்தை உருவாக்கும். இந்தியாவுக்கும் ஆபத்து, பாகிஸ்தானுக்கும் ஆபத்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.